ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நவராத்திரி விலாக் தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஃபோர் ஃபைவ் டேஸாக பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸி, எக்ஸாம் வேறு போயிட்டு இருந்ததுனால ரொம்ப டைட்டாக இருந்தது. ஸோ இது வரைக்கும் நான் வந்து என்னென்ன கோலங்கள்லாம் போட்டேன், அதுக்கப்புறம் நம்ம வீட்டு கொலுவுக்கு யாரெல்லாம் வந்தாங்க, ஸோ நான் எங்கெல்லாம் போனேன், அதெல்லாமே வந்து கன்சால்டேட்டடாக ஒரே வீடியோவாக நான் உங்களுக்கு வந்து இதில் கொடுத்துருக்கேன். ஸோ எக்ஸாம் முடிஞ்ச உடனே நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். என்னோடய சிஸ்டர் வீட்டில் கொலு பார்க்கறதுக்காக போயிருந்தோம். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக செட் பண்ணியிருந்தாங்க. ஆஸ் யூஷுவல் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதியை தவிர்த்து ஸோ இந்த வருஷம் வந்து அறுபடை வீடு செட்டு வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ அண்டு தசாவதாரம், அப்புறம் அஷ்டலக்ஷ்மி செட்டு, இன்னும் நிறைய பொம்மைகள் இருந்தது. ஸோ இந்த தடவை வந்து ரொம்ப அழகாகவே வந்து செட் பண்ணி வச்சுருந்தாங்க. கீழே வந்து நிறைய அந்த மணியினால் போடப்பட்ட கோலங்கள், ஸோ அதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. ஸோ இந்த இந்த இங்கே இருக்குது பார்த்தீங்களா அந்த தேங்காய், அதெல்லாம் வந்து எங்கள் பாட்டி போட்டது. ஸோ நான் அது வந்து தனியாகவே ஒரு வீடியோ நம்ம சேனலில் வந்து கொடுத்துருக்கேன். ஏணி, அதுக்கப்புறம் வந்து இந்த அம்மானைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அப்புறம் மைக்கூடு, அந்த மாதிரிலாம் வந்து அந்த காலத்தில் ஹரிக்கன் லைட்டில் குட்டி குட்டி பாசி வச்சு போட்டது. ஸோ அதெல்லாமும் டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்புறம் அந்த கிருஷ்ணர் வரிசையாக வந்து குருவாயூரப்பன், கிருஷ்ணர் அந்த செட் வந்து ரொம்பவே அழகாக இருந்தது கீழே. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ சிஸ்டர் வீட்டில் கொலு பார்த்துட்டு நாங்கள் வந்து நிர்விக்ன லக்ஷ்மி இல்லம், நந்தினி வைப்ஸ் மேம் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வீட்டு கொலு பார்க்கறதுக்காக போயிருந்தோம். ஸோ அந்த கிளிப்பிங்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ரொம்ப எக்ஸலண்ட்டாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இதை வந்து நான் சொல்லணுங்கிறதே இல்லை, ஏன்னா seven thousand dolls fourteen concepts வச்சு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. லாஸ்ட் இயரே நான் போகணுன்னு ட்ரை பண்ணேன், என்னால் போக முடியல. சரி இந்த வருஷம் கண்டிப்பாக பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தோம். யுவிக்ஷாவும் ரொம்பவே என்ஜாய் பண்ணினா, அவளுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ அங்கே வந்து அங்கே வந்திருந்த ஒரு டான்ஸு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் பெர்ஃபார்ம் பண்ணாங்க, ரொம்பவே நல்லா இருந்தது. என்னோடய சிஸ்டரோட டாட்டரும் வந்து அங்கே ஒரு பாட்டு பாடினா. ஸோ அந்த குழந்தைங்க ரொம்பவே அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவ்வளோ பாசிட்டிவ் வைப்ஸ் அங்கே.
श्रीचक्रराजसिंहासनेश्वरी श्रीललिताम्बिके आगमवेदकलामयरूपिणी आगमवेदकलामयरूपिणी अखिलचराचर जननि नारायणी अखिलचराचर जननि नारायणी नागकङ्कण नटराजमनोहरी राजराजेश्वरी ज्ञानविद्येश्वरी राजराजेश्वरी श्रीचक्रराजसिंहासनेश्वरी ஸ்ரீலலிதா விதமாய் உன்னை பாட பாடவும் ஆடவும் பாடி கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும் உலகம் முழுதும் என தகமுற காணவும் ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி ஸ்ரீ சக்கரராஜ சிம்ஹா சனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகே.
ஸோ இது வந்து நேற்றுக்கு நான் போட்டிருந்த கோலம். டெய்லி ஏதாவது கோலம் போடணும் இல்லையா, ஸோ அதனால் இது போட்டிருந்தேன். ஸோ ஸ்கூலும் வந்து இருக்கிறதுனால ரொம்பவே ஹெட்டிக்காக இருக்குது.
गजद स्पर्धा गजद गजद वरेश क्रममाक्रमणं गजद वरेश क्रममाक्रमणं मैत्री भजत अखिलविजेत्री मैत्री भजत अखिलविजेत्री।
இந்த vlog நீங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எங்கள் ஆற்றுக்கு வந்து யாரெல்லாம் வந்திருந்தாலும் ஸோ அதெல்லாமும் நான் அப்படியே இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களோட க கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல நம்ம மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.